வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்துடைய ஃபாரின் மினிஸ்டர் இருக்காருல்ல அப்துல்லா அலி, அவர் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை வெகுவாக புகழ்ந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய சாமர்த்தியமான தலைவர்கள்ல பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் டாப்ல இருக்காரு. பிரைம் மினிஸ்டர் modi மிகவும் சாமர்த்தியமான ஒரு தலைவர், லீடர் அப்படின்னு சொல்லிட்டு குவைத்துடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம்தான் என்னன்னா, அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கும் ஆகாது. அமெரிக்கா கிட்டையும் நட்பு நாடாக இந்தியா இருக்கு, ரஷ்யா கிட்ட சொல்லவே வேண்டாம். ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சு தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை வந்து இந்தியா வாங்குது. அமெரிக்கா வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் வாங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க இந்தியா. இது ஒரு பக்கெட்டு. இன்னொரு பக்கெட்டு, ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு துறைமுகத்தை குத்தகைக்கு இந்தியா வந்து எடுக்கிறாங்க. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது. அப்போ ஈரான்ட்டையும் நட்பு நாடாக இந்தியா இருக்கு, அமெரிக்கா கிட்டையும் இருக்கு. இஸ்ரேல் எடுத்துக்கலாம். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பாலஸ்தீனம் என்ன பண்றாங்கன்னா, அந்த நாட்டுடைய உயரிய விருதை நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு அறிவிக்கிறாங்க. இஸ்ரேல் சொல்லவே வேண்டாம், பெஞ்சமின் நேதன்யாகுவும் நம்ம பாரத பிரதமர் modi யும் எவ்வளவு சிறந்த நண்பர்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்ப பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி எல்லா நாடுகள்கிட்ட இருந்தும், ஒவ்வொரு நாடுகள்கிட்ட இருந்து அந்த நாடு மூலமாக எவ்வளவு நம்ம வந்து பயனடையணும், நம்ம நாடு எவ்வளவு பெனிஃபிட்டாக இருக்க முடியுமோ அவ்வளவு பெனிஃபிட்டை வந்து அடைய வைக்கிறாரு அப்படிங்கிறத களத்தில் பார்க்குறோம். அதை தான் குவைத்துடைய ஃபாரின் மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு. உலகின் சாமர்த்தியமான தலைவர்களில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் டாப்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் தாலிபான்களுடைய கண்ட்ரோலுக்கு ஆப்கானிஸ்தான் எப்போ போனுச்சோ அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை பாவம். ஏன்னா படிக்க பெண்களுக்கான சுதந்திரம் இதெல்லாம் வந்து பறிக்கப்படுது. இப்போ ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் கவர்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? ஆப்கானிஸ்தான்ல பெண்கள் நர்சிங்கு, மருத்துவம் இதெல்லாம் படிக்க தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இப்போ இந்த செய்தி எதிரொலியாக ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகள், நர்சிங் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்களே, இந்த செய்தி காரணமாக அங்கே காலேஜிலேயே கதறி அழுகக்கூடிய வீடியோலாம் இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுதுங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அடிக்கடி நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதுவார். இலங்கை கடற்படை நம்ம இந்திய மீனவர்களை கைது செஞ்சா உடனே annamalai கிட்ட இருந்து கடிதம் போயிடும் ஜெய்சங்கர் அவர்களுக்கு. இலங்கை கடற்படை மட்டும் கிடையாது, எந்த நாட்டு கடற்படை நம்ம இந்திய மீனவர்கள் மேல கை வச்சா உடனே annamalai வந்து கடிதம் எழுதிடுவாரு. நேற்று கூட வீடியோல அதை பத்தி ஒரு அப்டேட்டை வந்து நான் கொடுத்திருந்தேன். இப்போ இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி நம்ம திருநெல்வேலி மாவட்டம் இடிந்தகரை அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமம், அந்த கிராமத்திலிருந்து இருபத்தி எட்டு பேர் வந்து மீன் பிடிக்க போயிருக்காங்க கடலுக்கு. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக பஹ்ரைன் கடற்படை இருக்கு பார்த்தீங்களா, நம்ம இந்திய மீனவர்களை கைது பண்ணிட்டாங்க. இருபத்தி எட்டு பேரையும் கைது பண்ணிட்டாங்க. இது செப்டம்பர் பதினொன்று நடக்குது. annamalai அவர்களுக்கு இந்த தகவல் தெரிஞ்ச உடனேயே ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதுறாரு.
இது மாதிரி இந்த நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கணும், இருபத்தி எட்டு பேரையும் மீட்கணும் பத்திரமாக அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறாரு. இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு நம்ம annamalai அவர்களுக்கு பதில் கடிதம் அனுப்பியிருக்காரு. அந்த பதில் கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அரசாங்கம், இந்திய வெளியுறவுத்துறை பஹ்ரைன் அதிகாரிகளால் பிடிக்கப்பட்ட இருபத்தி எட்டு இந்தியர்களையும் பத்திரமாக மீட்க எல்லா ஆக்ஷனும் வந்து எடுத்திருக்கு. வர பத்தாம் தேதி, பன்னெண்டாம் மாசம் பத்தாம் தேதி அந்த இருபத்தி எட்டு பேரும் பத்திரமாக திரும்ப போறாங்க. இருபத்தி எட்டு பேரும் விடுதலை செய்யப்பட இருக்காங்க. அவங்க ரிலீஸ் ஆன உடனேயே அந்த இருபத்தி எட்டு பேரையும் மீட்டு தாயகம் கூட்டிட்டு வர டெஃபினட்டா எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் annamalai அவர்களுக்கு பதில் கடிதம் அனுப்பியிருக்காரு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் இன்னைக்கு பதவியேற்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை பார்க்க முடியுது. இந்தி கூட்டணி என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இவ்வளவு நாள் ஆயிருச்சு, அப்ப என்டிஏக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போல, சரி ஏக்நாத் ஷிண்டேவுடைய siva sena, அஜித் பவாருடைய தேசியவாத congress, இவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோட இந்தி கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைச்சிடலாம், பாஜகவை விட்டுறலாம், பாஜகவுக்கு பல்பு கொடுத்தாரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? எல்லாம் ஜாலியாக சிரிச்சு பேசி பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தேவேந்திர பட்னாவிஸ், ஏக்நாத் shinde, அஜித் பவார் இவங்கெல்லாம் சிரிச்சு ரொம்ப காமெடியாக பிரஸ் மீட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிறாரா? இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அஜித் பவார் துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏக்நாத் shinde துணை முதலமைச்சர் பொறுப்பை ஏத்துக்க போறாரா இல்லையா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. நேற்று கேட்கும்போது ஏக்நாத் shinde என்ன சொன்னார்னா, ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு தெரிஞ்சு போயிடும், நான் துணை முதலமைச்சராக பதவியேற்க போறேனா இல்லையா அப்படிங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்நாத் shinde குறிப்பிட்டிருக்காரு. உடனே பக்கத்தில் அஜித் பவார் சிரிச்சுக்கிட்டே, நான் வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம்ங்க, அவரை பத்தி தெரியலங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ஏக்நாத் shinde சிரிச்சுக்கிட்டே அஜித் பவார் வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் பதவியேற்ற அனுபவம் அவருக்கு இருக்கு அப்படின்னு ஏக்நாத் shinde சிரிச்சுட்டு பேச, ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியும் பயங்கரமான ஒரு சிரிப்பு. இதை பார்த்துட்டு இந்தி கூட்டணி பயங்கரமான கவலை. ஓகே, ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.